Welcome my dear comrades. பிஜேபியின் முகத்திரையை கிழிக்கும் இரண்டு சம்பவங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிஜேபியோட ஒரு இரண்டு முக்கியமான பெரும் தலைவர்கள் வந்து, அதாவது பிஜேபிக்கு சங் பரிவார் கூட்டத்துக்கு, நமக்கு இல்லை. ஒன்று வந்து நரேந்திர மோடிஜி அவர்கள், இன்னொன்று யோகி ஆதித்யநாத் அவர்கள். அவர் யூபியோடைய சிஎம். ஜி வந்து யாருக்கு பிஎம்னு நமக்கே தெரியும். என்ன ஒன்று, சோஷியல் மீடியாவை வந்து ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர்னா அது நம்ம இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் தான். ஸோ அந்த சம்பவம் என்ன, அவர் ஏன் வந்து சோஷியல் மீடியா ஒரு பயங்கரவாதியாக இருக்கிறாரு? இந்த யோகி ஆதித்யநாத் பொதுவாகவே ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் பயங்கரவாதியாக தான் நடந்துக்கிறாரு. ரெண்டு சம்பவம் என்னன்னா நீங்களே பாருங்க. முதலாவதா யோகி ஆதித்யநாத் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது என்ன சொல்றாருன்னா, அப்போ ஆட்சிக்கு வந்தா பிஜேபி எங்கேயுமே வந்து அடுத்த 5 வருஷத்துல எங்கேயுமே பள்ளிவாசல வந்து பாங்குடைய ஓசை வந்து கேட்காது, சப்தம் கேட்காதுன்னு வந்து உளறி கொட்டியிருக்காப்ல.
अब वहां मस्जिदों के भी माइक उतर गए। अगले 5 वर्ष में आप देखेंगे कि लोग भूल ही जाएंगे कि ये भी कोई चीज होती थी। देखो, पहले जो बड़े बड़े माफिया वहां पर सत्ता का संचालन करते थे, वहां के विकास के बैरियर बने हुए थे, हमने बुलडोजर चला करके एक झटके में उनकी सफाई कर दी। आज आप देख रहे होंगे उत्तर प्रदेश में सारा अतिक्रमण समाप्त हो गया। अब वहां दंगा का कोई सोचता ही नहीं है। अब तो बहनों और भाइयों, उत्तर प्रदेश में कोई सड़क पे नमाज भी नहीं पढ़ता। अब वहां मस्जिदों के भी माइक उतर गए। अगले 5 वर्ष में आप देखेंगे कि लोग भूल ही जाएंगे कि ये भी कोई चीज होती थी, कि चिल्लाहट होती थी, लोग परेशान होते थे, लोग भूल जाएंगे। बहनों और भाइयों, हमें अगर एक भारत श्रेष्ठ भारत बनाना है तो सबकी भावनाओं का सम्मान करना होगा।
ஏய், நீ இன்னும் திருந்தலையா? போடா, இந்த எலெக்ஷனோட ஓடி போயிரு.
இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரவாதம் இல்லை எனக்கு தெரியல. ஆவுனா ஒரே வன்மத்தை ஒரே கக்கிக்கிட்டே இருக்கிறது, கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு சில விஷயங்களை இவங்க ரிப்பீட்டடாக செய்யும் பொழுது நமக்கே வந்து ரொம்ப சலிப்பாக இருக்குது. நானே எத்தனை தடவை தான் வந்து வீடியோஸ் போடுறது கொஞ்சம் நினச்சி பாருங்க. இப்போ திரும்ப திரும்ப அன்னைக்கு கூட மதாலாதவி, ஹைதராபாத்தில் உள்ள ஒரு எம்பி கேண்டிடேட் மதாலாதவி பண்ண சம்பவம், பள்ளிவாசலை பார்த்து அம்பு விட்டது, எலெக்ஷன் அப்போ இஸ்லாமிய பெண்களை குறிப்பார்த்து செக் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து ஞான்வாபி மசூதி இடிப்போன்னு சொன்ன அசாம் ஹிமந்தா பிஸ்வா சர்மா அசாமுடைய சிஎம், இப்போ இந்த யோகி ஆதித்யநாத் சொன்னது, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்பவே சலிப்படிக்கு. எத்தனை தடவை தாண்டா உங்களை போட்டு அடிக்கிறது, நம்ம வந்து ரிப்ளை பண்றது, திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இஸ்லாமியர்கள் தேவையில்ல, கிறிஸ்தவர்கள் தேவையில்ல. சரி, அப்போ ஹிந்து மக்கள் மட்டும் இந்தியாவில் இருந்தால் இவங்க சரியா பார்த்துப்பாங்களா அப்படின்னு பார்த்தா ஜி அவர்கள் பண்ண காரியத்தையும் நீங்க பாருங்க.
பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அனுமதி மறுப்பு. கன்னியாகுமரி பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் மோடியின் நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதி மறுப்பு. பிரதமரின் நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் திரும்பிச் சென்றார் பொன் ராதாகிருஷ்ணன்.
நம்ம ஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறார். அதுவும் கன்னியாகுமரிக்கு அங்கே உள்ள விவேகானந்தர் சிலைக்கு போய் தியானம் பண்றதுக்கு.
Go back Modi, go back Modi, go back Modi, go back Modi.
கோடிகளை களவாண்ட மோடி.
Go back Modi, go back Modi, go back Modi, go back Modi.
ஏப்பா அழுகுற முருகேசா?
ஏய், என்னடா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு வந்து அந்த தியானத்துக்குள்ள போகிறதுக்கே வந்து அனுமதிக்கிறார். அப்போ இது வந்து என்ன மாதிரியான ஒரு நடைமுறை, ஒரு இந்தியாவுடைய பிரதம மந்திரி பண்ணக்கூடிய காரியமா இது? இப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அப்போ இந்தியாவில் யார் தான் வாழணும், யார் தான் குடியிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இருக்கணும் தான், இந்துக்கள் அவங்களுக்கு இருக்கணும் தான், ஆனால் ஒரு அடிமையா இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு காணொலியையும் பார்த்துட்டு, இந்த ரெண்டு ஒன்று யூபியில் வந்து அவர் பேசினது யாரு, யோகி ஆதித்யநாத் பேசினதும் இப்போ மோடிஜி அவர்கள் பண்ணதையும் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு மத வெறியும் ஜாதி வெறியும் மிகுதியா இருக்குன்னு பார்க்கலே தெரியல. இதுக்கிடையில இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு பில்லர் மாதிரி. எதுக்கு? டெமோக்ரஸிக்கு இல்லை, பிஜேபிக்கு.
No. What is this flag? What is this flag?
BJP.
Huh?
No, BJP, Bharatiya Janata Party.
A politic party?
Yes, politics.
Good party?
No, no, not good party.
What they're having? Huh?
Not good party.
Why not?
It's a very bad party.
அப்போ ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரிக்கு, ஒரு டெமோக்ரஸிக்கு எதிரான ஒரு இரு தலைவர்கள் தான் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. யூபியோட நிலமெல்லாம் ரொம்ப பெரிய மோசம். நாமளே வந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன மாதிரி வேலை பார்த்துச்சு, எலெக்ஷன் நடக்கும்போது என்னென்ன அடிதடி தில்லுமுள்ளு நடந்ததெல்லாம் வந்து வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அப்போ பிரைம் மினிஸ்டரும் ஒரு சங்கி, ஒரு ஸ்டேட்டோடைய சிஎம்மும் சங்கின்னு வைங்களேன், அங்கே உள்ள அந்த ஸ்டேட்டோடைய அட்டூழியம் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன், இப்பவும் அதை தான் வந்து சொல்கிறேனே. இப்போ என்னன்னா வந்து ராகுல்ஜி அவர்கள் வந்து பிரதமர் ஆகிறதுங்கிறது நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆறுதல்.
யாரோ சாமி போட்டா கீழே போட்டிருக்காங்க. இப்ப கண்ணத்தை. ஐயோ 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 ஐயோ.
இனி ஜெயிக்கிறதும் தோக்கறதும் உன் கையில தான்டா இருக்கு. ஜெயிச்சிருவல்ல சாமி.